Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் தேர்ட்டி செவன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்ட்டி செவன்த் கிளாஸில் திருக்குறளோட பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் ஒன்ல திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு அண்ட் தனித்தன்மை வாய்ந்த குறிப்புகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தாச்சு. நீங்கள் அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன் இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது பார்ட் டூவில் வந்துட்டு அதிகாரங்களை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்ட் டூவில் ஃபர்ஸ்ட் அதிகாரமான அன்பு, அதாவது அன்புடைமை அதிகாரம் தான் வந்துட்டு நம்ம விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு மொத்தம் திருக்குறளில் வந்து இருபத்தி அஞ்சு அதிகாரம் வந்து படிக்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அதிகாரமாக வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம அன்புடைமை அதிகாரம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அன்புடைமை அதிகாரம் வந்துட்டு மொத்தம் உங்களுக்கு பத்து குறள் வந்து இருக்கும். ஸோ அன்புடைமை வந்து திருக்குறளில் இருக்க எத்தனாவது அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது அதிகாரம். ஸோ எட்டாவது அதிகாரம்னாலே இது எந்த பாலில் வரும்னு பார்த்தீங்கன்னா அறத்து பாலில் வந்து வரும். ஸோ அறத்து பாலில் எந்த இயலில் வரும்னு பார்த்தீங்கன்னா இல்லற வியல்ல வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ அன்பு அப்படின்றதே எல்லாருமே அன்பா இருக்கணும் அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ற காரியங்கள் தான் இதுல இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் குறள் வந்து அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கநீர் பூசல் தரும். ஸோ இந்த குறளை என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்பை வந்து அடைத்து வைக்க தாழ்பால்லாம் கிடையாது. அன்புக்கு உரியவரிடம் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நமக்கு வந்து அன்பை வந்து அடைச்சி வைக்கிறதுக்கு எந்த விதமான பூட்டுகளும் வந்து கிடையாது. அதுதான் வந்து தாழ்ஹார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே அன்பு வந்து ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, அவங்க மேல நம்ம பாசமா இருக்கும்னா ஆட்டோமேட்டிக்காவே நம்மளோட கண்ணுல இருந்து தண்ணி வந்துரும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க இங்க. ஸோ இங்க வந்து ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர். நெக்ஸ்ட் வந்து புன்க நீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். நெக்ஸ்ட் பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து அன்பிரார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. ஸோ இந்த என்பும் அப்படின்னா எலும்புன்னு அர்த்தம். ஸோ இங்க வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அன்பு இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எல்லா பொருளும் எனக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவே அன்பு உடையவங்க அவங்களோட உடல், பொருள், ஆவி எல்லாமே வந்து பிறருக்கு அப்படின்னு வந்து என்றவங்களாம் வந்து காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மூணாவது குறள், அன்போடு இயைந்த வழக்கு என்பு ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஸோ வழக்கு அப்படின்றது இங்க வந்து வாழ்க்கை நெறிய வந்து சொல்றாங்க. ஆறுயிர் அப்படின்னா அருமையான உயிர், என்பு அப்படின்னா எலும்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட உடலோடு உயிர் வந்து இயந்து இருக்கு. அதாவது உடல் கூட என்ன இருக்கு, உயிரும் வந்து இருக்கிறது போல எல்லா வாழ்க்கை நெறியோட என்னமும் காணப்படணும்னு சொல்றாங்கன்னா அன்பும் வந்து இணைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் அன்போடு என்போடுனா எலும்போடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ உடலோடு உயிர் இருக்க மாதிரி நம்மளோட வாழ்க்கை நெறியோடு அன்பும் வந்து காணப்படணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து நான்காவது, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஸோ இதுல ஈனும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். ஆர்வம் அப்படின்னா விருப்பம். ஸோ வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு பொருள். நண்புனா நட்பு. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்பு அப்படின்றது ஒரு விருப்பத்தை வந்து தரக்கூடியதா காணப்படும். விருப்பம் என்ன பண்ணும், எல்லாரோடையுமே வந்து ஒரு நட்பை வந்து பெருகிற சிறப்பு உடையதா வந்துட்டு அந்த அன்பு வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அஞ்சாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. ஸோ இங்க வந்து வையகம் அப்படின்னா உலகம், என்ப அப்படின்னா என்பவர்கள் அப்படின்னு சொல்லி இங்க அர்த்தம். ஸோ இங்க வந்து அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர். ஸோ அன்பையும் வாழ்க்கை நெறியும் ரெண்டுத்தையும் சேர்த்து கடைபிடிக்கிறவங்க தான் உலகத்துல வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறவங்களா வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கு.
ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு ரெண்டு விதமான சயின்ஸ் மெட்டீரியலும் ஜாக்ரஃபிக்கு ஒரு புக்கும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வால்யூமில் ஃபிசிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகும், ரெண்டாவது சயின்ஸ் வால்யூமில் கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் கவர் ஆகும், அண்ட் இதில் வந்துட்டு ஜாக்ரஃபி வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு topic wise content, book back question, previous year question paper, do you knows எல்லாமே வந்துட்டு இந்த புக்கில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இந்த புக் இருந்தாலே உங்களால் இந்த சப்ஜெக்ட்டில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேங்க்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், பின்னாடி ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஒரு நோட்டாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் பேங்க்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அண்ட் அமேசான்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஆறாவது குறள், அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அஃது துணை. ஸோ மரம் அப்படின்னா வீரம்னு அர்த்தம். ஸோ கருணையும் வீரம் ரெண்டுத்திற்குமே வந்து அன்பு தான் வந்து அடிப்படையா இருக்கு அப்படின்றது தான் இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. ஸோ அன்பு வந்து அறத்தை வந்து சார்ந்தது, அதாவது நெறிகளை வந்து சார்ந்தது அப்படின்னு சொல்றவங்க வந்து அறியாதவங்க. அதுவே வீரத்துக்கும் வந்து அன்பு தான் வந்து துணையா இருக்கு அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து இது இங்க வரணும்.
Printing mistake. So என்பிலாதனை வெயில் போல் காயுமே அன்பிலாதனை அறம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதில் வந்து என்பிலாது அப்படின்னா எலும்பு இல்லாது. ஸோ என்புனாலே எலும்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எலும்பு இல்லாதது எது? புழு. அதுவே அன்பில்லாதனா அன்பில்லாத உயிர்களை வந்து சொல்றாங்க. ஸோ எலும்பு இல்லாத உயிர்கள் வந்து வெயில்ல வந்து வெந்து அழிவது போல அன்பில்லாத உயிர்கள் வந்து அறம் வறுத்து அழிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து எட்டாவது, அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர் தற்று. ஸோ பாலை நிலத்துல பார்த்தீங்கன்னா வாடி போன மரம் வந்து எப்பயுமே வந்து துளிர்த்து வராது. அதே போல நெஞ்சில வந்து அன்பு இல்லாதவங்களோட மனித வாழ்க்கையும் வந்து துளிர்க்காது, அதான் தளிர்க்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அன்பகத்து இல்லா அப்படின்றது அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அப்படின்னா அன்பு உள்ளத்தில் இல்லாதவங்க அப்படின்னு அர்த்தம். அதுவே வன்பார் கண் அப்படின்னா வன்பால் பிளஸ் கண், அதாவது பாலை நிலத்தில் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து தளிர் தற்று அப்படின்னா தளிர்த்து பிளஸ் அற்று அப்படின்னா தளிர்த்தது போல அப்படின்னு அர்த்தம். வற்றல் மரம்னா வாடிய மரம். இதெல்லாம் வந்து அதோட மீனிங். நெக்ஸ்ட், புறத்துருபு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருபு அன்பில்லவர்க்கு. அதாவது நெஞ்சில வந்து அன்பு இல்லாதவங்களோட கை கால் முதலிய உடல் உறுப்புகளுக்கெல்லாம் என்ன பயன், அதாவது அன்பு இல்லாம உடல்ல வந்து கை கால்லாம் இருந்து என்ன பயன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது புறத்துறவுனா உடல் உறுப்புகள்னு அர்த்தம், எவன் செய்யும்னா என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். அகத்துருபுனா மனதுல இருக்க உருபு, அதாவது மனதுல இருக்க உருபுனா அன்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ பத்தாவது, அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலாருக்கு என்புத்தோல் போர்த்த உடல். ஸோ அன்பு இருக்கிறத தான் வந்து உடலுக்கும் உயிருக்கும் இருக்கிற அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. அன்பு இல்லாம இருக்கிற உடல் வந்து வெறும் தோலால மூடப்பட்ட எலும்பா தான் இருக்கே தவிர்த்து அதுல எந்த விதமான உயிரும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்பு இல்லைன்னா அவங்களோட உடல்ல வந்து உயிரே இல்லை அப்படின்னு வந்து இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏதாவது ட்ரிக் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு வார்த்தையை வச்சு இந்த வார்த்தை வந்துச்சுன்னா இதுதான் மீனிங்கா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த குறள் ரெண்டு மூணு தடவை வாசிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து இதுதான் அதுக்கு மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களாலேயே வந்துட்டு புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் உங்களுக்கு நான் கீழேயே பொருள் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பார்த்து இந்த குறள் கொடுத்தாங்கன்னா இதுதான் அதோட அர்த்தம், ஸோ இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு குறள் கொடுத்துட்டு அதுல இருந்து இப்போ வந்து குறள் கொடுத்துட்டு இங்கே வந்து புன்க நீர் அப்படின்னா அதோட பொருள் என்ன அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ அதனால அந்த வேர்டுக்கெலாம் என்னென்ன மீனிங் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த அதிகாரத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராமில் வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D, WhatsApp number and website details எங்களை கொடுத்துருக்கேன். மெட்டீரியல் ரிலேட்டடாக நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதில் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.